நண்டு வாங்கும்போது நிலவு நண்டு இருட்டு நண்டுன்னு இருக்குது. நிலவு நண்டு வந்து கொஞ்சம் சொல்லையாக இருக்கும், அந்தளவுக்கு செதையாக இருக்காது. இருட்டு நண்டு இரு அந்த அமாவாசைக்கு முன்னாடி அந்த டைமில் நம்ம போய் வாங்கினோம்னா கொஞ்சம் அந்த இருட்டு டைம் தான் அமாவாசையெல்லாம் அந்த டைமு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். இருட்டு நண்டுன்னு வாப்பில் நிலவு நண்டு இருட்டு நண்டு அப்படின்ட்டு அது நிறைய பேருக்கு தெரியும். நிலவு நண்டு வாங்கினோம்னா கொஞ்சம் சொல்ல சொல்லையாக இருக்கும், இருட்டு நண்டு வாங்கினோம்னா கொஞ்சம் நல்லா செதையாக இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ பாருங்கள், காலை ஃபுல்லாக சைடு ஃபுல்லாக கொஞ்சம் கட் பண்ணி கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி வச்சு எடுத்து எடுத்துட்டோம் பாருங்க. நம்ம சாப்பிடும்போது அந்த காலெல்லாம் வந்து குத்தாது, வாயிலெல்லாம் அப்படி இதாகாது. இதை அப்படியே குழம்பு வைக்க வேண்டியது தான். நண்டு குழம்புக்கு வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயம், தக்காளி, முருங்கைக்காய், ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, தேங்காய் ஒரு நாலு பெத்த தேங்காய். ரொம்ப தேங்காய் வேண்டாம், இணைச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால் சும்மா ஒரு மூணு மூணு இல்லை நாலு பெத்த தேங்காய் அது போதும். ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு, சின்ன வெங்காயம். நண்டு குழம்புக்கு வந்து உருளைக்கிழங்கு போடலாம், கத்திரிக்காய் போடலாம், அவரைக்காய் போடலாம். இதெல்லாம் நல்லா டேஸ்டியாக இருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா ருசியாக இருக்கும். முட்டை வேக வச்சு அவிச்ச முட்டை அது குழம்புல போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நண்டு குழம்புக்கு லெமனில் பாதி லெமன், இல்லைன்னா சின்ன லெமன் இருக்கு இல்லையா, சின்ன லெமன் சைஸு புளி. கொஞ்சம் நண்டு குழம்புக்கு புளி ஊற்றி வச்சா தான் நல்லாயிருக்கும். எதிர் புளின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி அரிசி கஞ்ச தண்ணியில் கொஞ்சம் இந்த புளி கொஞ்சம் ஊறட்டும். அரைக்கிறதுக்கு தேங்காய், சோம்பு, மிளகு, ஒரு நாலு சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு. நான் சோ தூள் இருந்ததுனால சோம்பு தூளும் மிளகு தூளும் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து முழு சோம்பு இருந்துச்சுன்னா சோம்பு அரை ஒரு டீஸ்பூன், மிளகு தூள் மிளகு இருந்தால் மிளகு ஒரு ஸ்பூன் அப்படி போட்டுக்கோங்க. மூணு ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் காயட்டும். நல்லா ஒரு ஒன்றரை கைப்பிடி வெங்காயம், அது சின்ன வெங்காயமாக இருந்தாலும் சரி பெரிய வெங்காயமாக இருந்தாலும் சரி, அது உங்கள் விருப்பம். நல்லா ஒன்றரை கைப்பிடி வெங்காயம் போட்டுக்கோங்க. அதிலே கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம் வதங்கட்டும். இப்போ தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிக்கலாம். தாளிக்கும் போது கொஞ்சம் சோம்பு வேணால் சேர்த்துக்கலாம். நம்ம சோம்புலாம் போட்டு அரைக்கிறதுனால நான் சோம்பு போட்டு தாளிக்கலை. எண்ணெய் ஊற்றி வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை இது மட்டும் போட்டு நல்லா வதக்கியிருக்கேன். இப்போ இதுலேயே முருங்கைக்காய் போட்டுக்கலாம். முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இது லாரா மேடமுக்கு அப்படியே முழுசாக போட்டிருக்கேன், நாலாக கட் பண்ணி. இதை லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் நண்டு, அதையும் போட்டு லைட்டாக கொஞ்சம் வதக்கிக்கலாம்.
மூணு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். காரம் உங்களுக்கு கூட குறைச்சா எப்படி இருக்கோ அப்படி போட்டுக்கோங்க. இதை ஒன்றா கிண்டி விடலாம். கரைச்சி வச்ச புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். வேகிறதுக்கு கொஞ்சோண்டு அரிசி களைஞ்ச தண்ணி. நண்டு கொஞ்சம் வேகட்டும். தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுது சேர்த்தாச்சு. கொஞ்சம் குழம்பு கொதிக்க விட்டு இறக்கிடலாம். தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். கொத்தமல்லி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொத்தமல்லி தூவி விடலாம், நல்லா வாசமாக இருக்கும். கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். நண்டு குழம்பு தயார். இந்த நண்டு குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இதே மாதிரி நீங்களும் நண்டு குழம்பு வச்சுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் நண்டு குழம்பு எப்படி வைப்பீங்கன்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நண்டு குழம்பு இட்லி, தோசை, இடியாப்பம் இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ரைஸுக்கு இன்னும் ஜம்முன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு பெப்பர் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா ஒரு ஸ்பூன் பெப்பர் கூட இறக்கும் போது போட்டு இறக்கிக்கலாம், நல்லாயிருக்கும். லைட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் மேலே நல்லா தூவிட்டு இறக்கி விடுங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சம் புளி ஊற்றணும். புளி ஊற்றினா தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இல்லைன்னா ஒரு மாதிரி நம்ம ஒரு மாதிரியாக இருக்கும் குழம்பு, கவுச்சடிச்சுக்கிட்டு இருக்கும்.